Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைட்டியோட அளவுகள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. என்ன அப்படின்னா, நைட்டியோட அளவுகள் அப்படிங்கிறது பெருசாக நம்ம தைச்சாலும் சரி, மினியேச்சரில் தைச்சாலும் சரி, ஒரே அளவு தான் வரும். அதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அதில் டேப் வச்சு அளக்க போகிறோம், இதில் வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஸ்கேல் வச்சு நம்ம அளக்க போகிறோம். அதுதான் இதில் வந்து வித்தியாசம், வேறு எதுவுமே கிடையாது. அளவுகள் வந்து அந்த பெரிய நைட்டியில் நம்ம என்ன அளவு வச்சு தைப்போமோ அதே அளவு தான் மினியேச்சர்லையும் வச்சு தைக்க போகிறோம். இப்போ அதுக்கான அளவுகளை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய நைட்டி வச்சு நான் அளவுகள் எடுத்து சொல்லி காட்ட போகிறதில்ல. இதே நைட்டியை வச்சு தான் நான் அளவுகள் சொல்லி காட்ட போகிறேன். ஒரு பேப்பரில் ஒரு லைன் மாதிரி வரைஞ்சி அதில் தான் எந்தெந்த இடத்துல எந்தெந்த அளவு போடணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லி காட்ட போகிறேன். அது உங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னென்ன அளவுகள் வேணும்னு பார்த்துடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன அளவு தேவை அப்படின்னு நான் எழுதி வச்சுருக்கேன். அதில் நான் ஒன்று ஒன்றா எந்தெந்த அளவு அப்படிங்கிறத எழுதி காட்டுறேன். அது எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணணும் அப்படின்னு சைடில் ஒரு சின்ன பாக்ஸ் போட்டிருக்கேன்ல, அந்த பாக்ஸில் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயரம் தான் எந்த அளவு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ என்னோடய நைட்டியோட சைஸை வச்சு தான் நான் வந்து அளவுகள் போட்டிருக்கேன். என்னோடய நைட்டியோட உயரம் பார்த்தீங்கன்னா 48 இருக்குது. அது கூட ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு, அதுக்கப்புறம் கீழே மடித்து தைக்கிறதுக்காக 2 இன்ச்சு சேர்த்துருக்கேன். அதை வந்து தனித்தனியாகவே நம்ம மார்க் பண்ணிக்கிறோம், எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து எந்த இடத்துல மார்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம துணியை எடுத்து நாலாக ஃபோல்டு பண்ணி வச்சுருப்போம். நம்ம பக்கம் இருக்க சைடு வந்து மடி பக்கம் இருக்கும், ஆப்போசிட்டில் வந்து ஓப்பனாக இருக்கும். அதை தான் நம்ம பக்கத்தில் போட்டுட்டு இப்போ மேலே பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு விட்டுட்டு ஒரு மார்க் பண்ணணும். இதில் ஹைட்டு நம்ம அளக்க போகிறோம். ஹைட்டு பார்த்திங்கன்னா 48 இன்ச்சு வருது. அரை இன்ச்சு மேலே ஷோல்டருக்காக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கீழே இருந்து 48 இன்ச்சு மார்க் பண்ணணும். நான் அது சின்ன பாக்ஸாக இருக்கிறதுனால இருக்க அளவு மட்டும் போட்டுக்கிறேன். கீழே வந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அது மடிக்கிறதுக்காக தேவைன்னா எவ்வளோ வேணாலும் விட்டுக்கலாம்.
அந்த நடுவில் இருக்க கேப் மட்டும்தான் உயரம். இது எல்லாமே ஸ்டிச்சிங்க்கு போயிடும். என்னோடய ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா நான் வரைஞ்சிருக்க பாக்ஸு 36 இன்ச்சு தான் இருக்குது. பேப்பர்லங்கிறனால நான் சும்மா ட்ரா பண்ணியிருக்கேன். இதே கிளாத்தில் ட்ரா பண்ணும்போது கரெக்டாக ட்ரா பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த நைட்டியில் அளந்து காட்டுறேன் பாருங்கள். 38 36 வரைக்கும் தான் இருக்குது அதில் அளவுகள். நான் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஸ்கேலு கீழே தள்ளி வச்சு அளவுகள் போட்டிருக்கேன். 48 வர மாதிரி அளவு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாடி சுற்றளவு. பாடி சுற்றளவு ஃபுல்லாக நைட்டியில் அளந்து தான். ஃபுல்லாக அளக்கும்போது 40 இன்ச்சு இருந்துச்சு. அதை 4ஆல் டிவைட் பண்ணால் 10 இன்ச்சு வருது. அது கூட தையலுக்காக 1.5 இன்ச்சு, 1 இன்ச்சுனாலும் சேர்த்துக்கலாம். இல்லை பிரித்து விடணும், எக்ஸ்ட்ரா தையல் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 1.5 இன்ச்சு சேர்த்துக்கலாம். மொத்தமாக 11.5 இன்ச்சு வருது. அது எந்த இடத்துலேருந்து எந்த இடம் வரைக்கும் வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஹோல்லேருந்து அந்த ஆம்ஹோல் வரைக்கும் அளக்கும்போது 23 இன்ச்சு வரும். அதை பாதியாக டிவைட் பண்ணி தான் போடணும். ஏன்னா நம்ம துணியை வந்து 4ஆக மடிச்சிருக்கோம் இல்லையா, அதனால் 4, அதுக்காக தான் 40 வந்து 4ஆக பிரிச்சிருக்கோம். அதனால் ஒரு சைடு என்ன அளவு வருமோ அதை மட்டும்தான் நம்ம போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷோல்டரில் வந்து அந்த எந்த இடத்துல அளக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல டேப் வச்சு அளந்துக்கணும். அதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா 3/4 இன்ச்சு மட்டும் தையலுக்காக சேர்த்துக்கிறணும். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு இருக்குது. நான் 3/4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஆம்ஹோல் சுற்றளவு. நைட்டியில் நம்ம அளவு எடுக்கும்போது ஆம்ஹோல் சுற்றளவு வந்து ஒரு சைடு மட்டும்தான் வச்சு எடுப்போம். அதனால் அதை அப்படியே போட்டுக்கலாம். ஒரு சைடு மட்டும் எடுக்கிறதுனால தான் அந்த பாதி ஃபுல்லாக நம்ம கை சுற்றளவாக எடுத்தோம், ஆம்ஹோல் சுற்றளவாக எடுத்தோம் அப்படின்னா ஃபுல்லாக தான் நம்ம எடுக்கணும். இப்போ நைட்டியில் அப்படிங்கிறதுனால பாதியாக எடுத்து 7.5 ப்ளஸ் 1.5 போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா முன் கழுத்து உயரம். அது எந்த இடத்துல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயிண்ட் ஆகி முடிஞ்சிருக்கும்ல கழுத்து பக்கத்தில், அந்த இடத்துல இருந்து கீழே ஜிப்பு வச்சு ஜிப்பு எங்கே முடியுதோ அந்த இடத்துல வரும்.
முன் கழுத்து உயரம் பார்த்திங்கன்னா 5.5 ப்ளஸ் அரை, அரை வந்து தையலுக்காக. ப்ளஸ்ஸுக்கு அடுத்து போட்டிருக்க எல்லாமே தையலுக்காக உள்ளது தான். ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி உள்ளது தான் மெயினான அளவு. அடுத்தது பார்த்திங்கன்னா பின் கழுத்து உயரம். பின் கழுத்து உயரம் எனக்கு எவ்வளோ இருக்குன்னா 3 ப்ளஸ் அரை. பின்னாடி அந்த ஷோல்டர் ஜாயின்லேருந்து அதில் பார்க்கணும். பின் சைடு திருப்பி வச்சு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழுத்து அகலம். கழுத்து அகலம் வந்து ஒரு சைடாகவும் பார்த்துக்கலாம். தெரியாதவங்க வந்து இந்த மாதிரி சென்டரில் வச்சு தையல் எங்கே முடியுதோ அந்த இடத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்கோ அப்படியே அதை வச்சிடலாம். அதுக்கு தையலுக்கு எந்த அளவுமே சேர்த்துக்க வேணாம். எனக்கு பார்த்திங்கன்னா 2.5 இருக்குது. அடுத்ததாக கை நீளம். கை நீளம் பார்த்திங்கன்னா 5.5 இருக்குது. அது கூட ப்ளஸ் 1.5. 1.5 1 இன்ச்சு வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக, கை சுற்றளவு வர இடத்துல மடித்து தைக்கிறதுக்காக. அரை இன்ச்சு வந்து அந்த கையும் ஷோல்டரும் ஜாயிண்ட் ஆகுறதுக்காக அந்த அரை இன்ச்சு, அதனால் 1.5 இன்ச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கை சுற்றளவு. கை சுற்றளவு வந்து எனக்கு 5.5 ப்ளஸ் 1.5 அதே அளவு தான். கை சுற்றளவு பார்த்திங்கன்னா கீழே இந்த இடத்துல தையல் போட்டு ஜாயிண்ட் ஆகிறது. இப்போ அடுத்தது உங்களுக்கு எது எது எந்தெந்த இடத்துல வரும் அப்படின்னு நான் வந்து இந்த பாக்ஸில் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுதேன். நீங்கள் அதே அளவு மினியேச்சர்லனாலும் சரி, இல்லை நீங்கள் பெருசாக நார்மலான நைட்டி தைக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரியே எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணுதுன்னு பார்த்து அந்தந்த இடத்துல மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கழுத்து அகலம் மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்து அகலம் 2.5 இன்ச்சு. அந்த ஸ்கேலில் இருக்கிறது அப்படியே தான் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் 3 ப்ளஸ் 3/4 இன்ச்சு. ஷோல்டர் ஃபுல்லாக கழுத்து அகலத்துலேருந்து ஷோல்டர் வரைக்கும் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே ஆம்ஹோல் உயரமாக மாற்றிடணும். 6 இன்ச்சு இருக்குது. 6 இன்ச்சு நான் அப்படியே கீழே மார்க் பண்ணிவிட்டு இப்போ அது ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிறேன்.
இப்போ மார்க் பண்ணதெல்லாம் என்னது அப்படின்னு நான் உங்களுக்கு எழுதி காட்டிடுறேன். ஏன்னா அப்போ தான் எந்த குழப்பமும் இல்லாமல் இருக்கும். அப்புறம் என்னென்னா பாடி சுற்றளவு. இப்போ அந்த பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல தான் பாடி சுற்றளவு மார்க் பண்ணணும். 10 இன்ச்சு சொல்லியிருந்தேன் பாடி சுற்றளவு 10 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு தனியாக 1.5 இன்ச்சு தையலுக்காக உள்ளதை மார்க் பண்ணணும். தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் தனித்தனியாக எல்லாமே மார்க் பண்ணி காட்டிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடுப்பு பக்கத்தில் லைட்டாக ஒரு பெண்ட் ஆகணும். அதுக்காக ஹைட் வந்து நான் 15 வச்சுக்கிறேன். 15 இன்ச்சு அளந்துட்டு இது அந்த இடத்துல பாடி சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அதிலிருந்து 1 இன்ச்சு கம்மி பண்ணி மார்க் பண்ணணும். இப்போ எனக்கு 10 இருக்குது, நான் 9 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டி துணி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நடக்கும்போது அப்போ தான் தட்டாது. அதுக்காக அடியில் வந்து நீங்கள் இருக்க துணி ஃபுல்லாகவே மார்க் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒல்லியாக இருக்கவங்க அப்படின்னா கொஞ்சம் உள்ள தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். குண்டாக இருக்கவங்கன்னா ஃபுல்லாமே மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது மார்க் பண்ணியிருக்க கோடு தான் கட் பண்ணணும். உள்ளே இருக்க மார்க்கில் கட் பண்ணிடக்கூடாது, அது வந்து ஸ்டிச்சிங்க்கான அளவு. அடுத்தது பார்த்திங்கன்னா கழுத்து உயரம் போடுவேன். முன் கழுத்து உயரம் வந்து 5.5 + 1/2 6 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு சின்னதாக அதில் ஒரு பாக்ஸ் போட்டுட்டு இப்போ நான் காட்டின நைட்டியில் வந்து ஸ்டார் நெக் மாதிரி தான் போட்டிருந்தேன். அதனால் இதுலேயும் ஸ்டார் நெக் மாதிரியே நான் வரைஞ்சிடுவேன்.
ஆம்ஹோல் சுற்றளவு பார்த்திங்கன்னா 7.5 சொல்லியிருந்தேன். 1.5 இன்ச்சு அந்த கார்னர்லேருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வளைவு போட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். அப்புறமா பின் கழுத்து மார்க் பண்ணிக்கிறேன். 3.5 inch, 3 + அரை இன்ச்சு, 3.5 இன்ச்சு மார்க் பண்ணி பின்னாடி ரவுண்ட் நெக்காகவே வச்சுக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று நான் போட மறந்துருப்பேன். முன் கழுத்துலேருந்து ஒரு 7 இன்ச்சு வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஜிப்புக்காக. ஜிப்பு வைக்கும்போது நீங்கள் அதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். முன்னாடியே கட் பண்ணணும்னு எந்த அவசியமுமே இல்லை. உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் எந்த மார்க்கிங்கு எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறதுக்காக எழுதி காட்டியிருக்கேன். இப்போ இதை வச்சு ஓரளவு உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இவ்வளோ தான் நைட்டியோட அளவு வந்து இவ்வளோ தான் வரும். அடுத்தது வந்து கை, அது தனியாக நான் மார்க் பண்ணி காட்டுவேன். கைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபோல்டு பக்கமாக இருக்கும். இதில் இருந்து 1 இன்ச். அடுத்தது கையோட உயரம் 6 இன்ச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதோட உள் அளவு வந்து 2 எடுக்கணும். இப்போ இந்த இடத்துல நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த 1 இன்ச் எடுத்துருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல வந்து கை சுற்றளவு வரணும். கை சுற்றளவுமே 5.5 தான் சொல்லியிருந்தோம். 5.5 அப்புறம் 1.5 இன்ச்சு தையலுக்காக. அதுக்கப்புறம் ஆம்ஹோல் வளைவு வந்து இந்த இடத்துல வரணும். எத்தனைனா 7.5 7.5 மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தையலுக்காக 1.5 இன்ச்சு. இப்போது இதை வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு 2.5 இன்ச்சு போட்டிருக்கேன் இல்லையா, இதில் ஜாயின் பண்ணிடணும்.
ஜாயின் பண்ணிட்டு இதில் பாதி எடுத்து இந்த இடத்துலேருந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணணும். வெளியே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதான், வளைவு போட்டாச்சு. இவ்வளோதான் கை. அதுக்கப்புறம் உள்வெட்டு இவ்வளோதான். அடுத்து கட் பண்ணிக்கலாம்.